Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கு. அது என்னென்னா, நம்மளுடைய powerofmindloa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணணும். கமெண்டில் thank you universe னு நீங்கள் டைப் பண்ணணும். அப்லோட் செய்யக்கூடிய வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ வந்து நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அதில் இருக்கக்கூடிய கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்டை வந்து செலக்ட் பண்ணுவோம். அதில் வரவங்க யாரோ அவங்க தான் வின்னர்னு அறிவிப்போம். ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலுமே ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதில் தேர்ந்தெடுக்கப்படும் போது அதனுடைய வீடியோவும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். குறுகிய காலம் மட்டும்தான் இருக்கும். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த நபர்கள் தான் இதில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த அரிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், நீங்கள் ரொம்ப love பண்ண பர்சன் இப்போ சண்டை போட்டுட்டாங்க, breakup பண்ணிட்டாங்க, டோட்டலாகவே breakup னு சொல்லிட்டு உங்களை டோட்டலாக எல்லா சோஷியல் மீடியாலையும் பிளாக் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த லவ்வை வந்து கண்டினியூ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா, அந்த பர்சன் தான் எனக்கு வேணும், அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்கள திரும்ப பேச வைக்கக்கூடிய மெத்தடு தான் இது. உங்ககிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்காங்க, ரொம்ப கோவமாக இருக்காங்க, ஏதாச்சும் தப்பு நீங்கள் பண்ணியிருப்பீங்க, இல்லை அந்த நபர் மேலே ஏதாச்சும் தப்பு இருந்திருக்கும், சண்டை போட்டுட்டீங்க, ஆனால் இன்னும் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். breakup லவ்வில் இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன், அவங்கக்கிட்ட என்னால் பேச முடியல, நான் பேசினாலும் அவங்க பேசுகிறதுக்கு ரெடியாக இல்லை, என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்தலாம். இன்னும் சிலருக்கு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளாக் பண்ணியிருக்க மாட்டாங்க, சடனாக ரீசனே இல்லாமல் பேசாமல் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ரீசன் கேட்டாலும் அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்காது. ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டே தான் இருப்பாங்க, நான் பிஸியாக இருக்கேன், வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான டைம் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறதும் கிடையாது. அந்த நபர் வந்து உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஆன்லைனில் இருக்காங்க, ஸ்டேட்டஸ் போடுறாங்க, அடிக்கடி ஆன்லைன் வந்து வந்து போகிறாங்க, நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணுறீங்க, ஆனால் அந்த நபர் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த டேயில் இந்த மெத்தடை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னா pournami அன்னைக்கு இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும்னா நைட்டு வந்து 10 மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. 10 மணிலேருந்து நீங்கள் 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். பேப்பர் வந்து A4 sheet பேப்பராக எடுத்துக்கோங்க. பேப்பர் வந்து பிளைன் பேப்பராக தான் இருக்கணும். லைன் போட்ட பேப்பர் வந்து இதில் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் இங்கே ஒயிட் பேப்பர் வந்து பயன்படுத்த போகிறது கிடையாது. இந்த ஒயிட் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காஃபி கலருக்கு மாற்றணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்ல ஹாட் வாட்டரில் காஃபி பவுடரை போட்டுக்கோங்க. காஃபி பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறப்போ அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி கலருக்கு மாறிடும். நீங்கள் எடுத்து வச்சுருக்க பேப்பரை வந்து அந்த தண்ணியில் நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேப்பரும் வந்து அந்த காஃபி கலருக்கு மாறிடும். அதை நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. வெயிலில் பேப்பர் கிளியக்கூடாது, பார்த்துக்கோங்க. இது நீங்கள் மார்னிங் அல்லது எந்த டேயில் வேணாலும் ஆல்ரெடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டே அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் 10 மணிக்கு மேலே நீங்கள் நில ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். உங்களுடைய மொட்டை மாடி அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே எங்கே நிலவு வந்து உங்களால் முழுசாக பார்க்க முடியுமோ அந்த இடத்துல நீங்கள் உட்காந்துருங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த நில ஒளியில் உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணணும். அந்த டே வந்து நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். காலையில் தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஈவினிங் உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் குளிச்சிருக்கணும். நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி பெண்கள் தீட்டு சமயத்துலேயும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு நிலவை பார்த்துட்டு மெடிடேஷன் பண்ணுங்கள். நிலவை பார்த்த மாதிரியே நீங்கள் உட்காரணும். நிலவை பார்த்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறப்போ நீங்கள் கிழக்கு நோக்கி உட்கார்ற மாதிரி தான் வரும். கண்களை மூடிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷமாச்சும் நீங்கள் உங்களுடைய மூச்சை கவனிங்க. மூச்சை மெல்லமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய கவனம் எல்லாமே ஒரே இடத்துல குவியும். அதாவது உங்களுடைய மைண்டு வந்து நெகட்டிவாக யோசிச்சுட்ருக்கு, இல்லை வேறு ஏதாவது தாட்டை போட்டுட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டே இருக்கீங்கன்னா அதெல்லாம் போயிட்டு நீங்கள் நார்மலாக வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்ச நேரம் அந்த நிலாவை வந்து ரசிங்க. நிலா பார்க்க எப்படி இருக்கு, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒளிவட்டத்தை பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் ரசிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் ரசித்ததுக்கு அப்புறமா உங்கள் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரிலாக்ஸாக ஹாப்பியான ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேப்பர் நல்லா சுருட்டி கசக்கி எடுங்க அந்த பேப்பரை. இப்போ நீங்கள் நோட்டில் ஒரு வேர்டு எழுதுகிறப்ப அது தப்பாயிடுச்சுன்னா அந்த பேப்பரை கிழிச்சி சுருட்டி குப்பை தொட்டியில் போட்டுருவீங்க. எப்படி அதை சுருட்டி ரவுண்டாக பால் மாதிரி ஆக்குவீங்களோ அதே மாதிரி சுருட்டி கசக்கிக்கோங்க. பேப்பர் கிளியவே கூடாது, அதுக்கேற்ற மாதிரி கசக்கிக்கோங்க. கசக்கிட்டு அந்த பேப்பரை திரும்ப நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப என்ன ஆகும்னா, பேப்பர் வந்து கொடங்கி மடங்கி இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் ரெட் கலர் பெண்ணை பயன்படுத்தி இதை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் அந்த பேப்பரில் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்டார் சிம்பிளை நீங்கள் போடணும். ஸ்டார் சிம்பிள் போட்டுட்டு யாருக்கு இந்த மெத்தடு செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு 5555 இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து நீங்கள் ரைட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய சைடில் எல்லாமே love, அதுக்கப்புறம் comeback, love, comeback, love, comeback. நீங்கள் வலது பக்கத்தில் இருந்து தான் எழுதணும். எழுதி இடது பக்கத்தில் மேலே கம்பேக்கில் போய் முடிக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் 31678129 இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க.
இந்த நம்பர் வந்து உங்களுடைய love, அதாவது breakup லவ்வை வந்து திரும்ப உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் இது. இந்த பேப்பருக்கு மேலே 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக pachaikarpooram வச்சுட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. பேப்பரை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபோல்டு பண்ணிடுங்க. பேப்பரை ஃபோல்டு பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணணும்னா, நைட்டு தூங்க போகிறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். இது வந்து எவ்வளோ டேஸ் உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் pournami அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த pournami வரைக்குமே நீங்கள் உங்கள் கூடவே வச்சுருக்கணும். டெய்லி நைட்டு தூங்க போகிறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இந்த மெத்தடை நீங்கள் யாருக்காக பண்ணீங்களோ அந்த பர்சனுக்கு உங்களை பற்றின நல்ல எண்ணங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்கள் மேலே இருந்த பாசம், அந்த கேர் வந்து திரும்ப வர ஆரம்பிக்கும். எப்படி உங்ககிட்ட பேசினாங்களோ அந்த ஒரு கேர் எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. அடுத்த pournami வரப்போ நீங்கள் இந்த பேப்பரை எடுத்துட்டு நைட்டு 10 மணிக்கு மேலே என்ன பண்ணணும்னா, நில ஒளியில் வச்சுட்டு இந்த பேப்பரை அப்படியே நீங்கள் எரிச்சிருங்க. ஓப்பன் பண்ண எதுவுமே வேண்டாம், ஃபுல்லாக எரியணும். கிராம்பு, ஏலக்காய், அதில் இருக்கக்கூடிய pachaikarpooram எல்லாமே வந்து நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகணும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்படியே உங்கள் கையில் எடுத்துட்டு அந்த சாம்பலை நிலவை பார்த்துட்டு ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்பவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு, எனக்கு இது கிடைச்சிடுச்சு அந்த ஃபீலை உங்களுக்கு கொடுக்கும். இதுவரையுமே யாருமே அறிமுகப்படுத்தாத ஒரு புதிய முறை நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு அப்லோட் ஆகியிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள், நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.